ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், GOOSEBUMPS MOMENT Ethirneechal season 2 உடைய டைட்டில் சாங் வந்து நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிஜமாவே அந்த சாங் பார்க்கும்போது எனக்கு சீசன் 1லேயே அந்த சாங் வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா ரொம்ப நிறைய பேருக்கே வந்து பிடிச்ச ஒரு சாங் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று புது வெர்ஷனோட பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங், எதிர்நீச்சல் அட்வான்ஸ்டு வெர்ஷனுடைய டைட்டில் சாங் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நியூ ஜனனியா பார்வதி வந்திருக்காங்க. சூப்பராக வந்து அவங்களுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அதில் காமிச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லுவேன். நிஜமாவே மது வந்து கன்ஃபார்மாக மிஸ் பண்ணுறோம். பட் எனிவேஸ் ஆப்டான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி அந்த சாங் லிரிக்ஸு, அவங்களுடைய அந்த ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் வந்து வந்து போச்சு. செம்மையாக இருந்துச்சு. அதே லிரிக்ஸ் தான், பட் அந்த விஷுவல்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இதில் வந்து இன்னொரு விஷயமும் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், நம்ம சத்யபிரியா மேம் இருக்காங்களே, விஷாலாட்சியாக பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்திக்கு வந்து அவங்க ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணி, எதிர்நீச்சல் 2ல நான் இல்லைன்னா என்னை மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் கூட என்ன இது சடனாக இப்படிலாம் ரீல்ஸ் போடுறாங்களே, கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா விசாலாட்சி கேரக்டருக்கு அவங்க தான் அப்படியே ஆப்டாக இருந்தாங்க. அவங்களும் ரிப்ளேஸ் ஆனால் நம்மளால தாங்கவே முடியாது. ஸோ அவங்க போட்ட ரீல்ஸை தொடர்ந்து தான் நைட்டு வந்து டைட்டில் சாங் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்துட்டு யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத நமக்கு வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க டீமுமே. Because 4 sisters, அந்த ஜனனியை மட்டும் மாற்றிருந்தாங்க. அப்புறம் பிரதர்ஸ் 4 பேரும் அவங்களே தான் இருக்காங்க. ஏஜிஎஸ்ஆர் வேல ராமமூர்த்தி சார் தான் இருக்காங்க அப்படின்றது நமக்கு அந்த டைட்டில் சாங்லேயே தெரிய வந்துருச்சு. அப்புறம் விசாலாட்சி அம்மா இருந்தாங்க. அப்புறம் நம்ம ஈஸ்வரியோடைய சன் டாட்டர் அவங்களாம் அப்படியே ரீப்ளேஸ் ஆகாமல் இருக்காங்க. ஒன்லி நம்ம நந்தினி அண்ட் ரேணுகா டாட்டர்ஸ் தான் வந்து சேஞ்ச் ஆகியிருக்காங்க. அதையுமே வந்து ப்ரொமோல யார் வந்து ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க அப்படின்றத நமக்கு காமிச்சிருக்காங்க. அந்த டைட்டில் சாங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை கேரக்டர் மிஸ் ஆகுறாங்க. ஸோ ஆதிரையை வந்து கூடிய சீக்கிரமே சேஞ்ச் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க விஜய் டிவியில் லீடாக பண்ணுறாங்கன்ற காரணத்தினால சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் அவங்கள வந்து காட்டல. ஈவன் கரிகாலன் எல்லாருமே வந்து காமிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து சத்யபிரியா மேம் நான் எப்படி வந்து எதிர்நீச்சல்ல இருந்து குவிட் ஆவேன் அப்படின்னு கேட்டு ஜஸ்ட் உங்க எல்லாரும் ஒரு ப்ராங்க் பண்ணி பார்த்தா நான் தான் விசாலாட்சியாக கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படியே ஒரு ப்ராங்கா அப்படின்னு இருந்துச்சு. எனிவேஸ் அவங்க வந்து விசாலாட்சி அம்மாவும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் சீசனில். ஸோ இந்த சீசன் எப்படி இருக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 2 டேஸ் 2 நாட்கள் தான் இருக்கு. நம்ம எல்லாரும் அவளோட எதிர்பார்த்த எதிர்நீச்சல் 2 கம்மிங் மண்டே 9:30க்கு லான்ச் ஆக இருக்கு. ஸோ டைட்டில் சாங் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.